சித்திரை முதல் நாள்ல கனி காணுவதும் குலதெய்வ வழிபாடு செய்யறதும் ரொம்பவும் சிறப்பானது. இந்த நாளுடைய முக்கிய அம்சமா கருதப்படுறது இந்த முகம் பார்க்கும் கண்ணாடி தான். இதுக்காக நம்ம செய்ய வேண்டியது புது வருடத்தின் முந்தைய நாள், அதாவது ஏப்ரல் பதிமூணாம் தேதி இரவே பாத்தீங்கன்னா உங்க வீட்டுடைய மைய பகுதியில, அதாவது எல்லாருமே வந்து அந்த இடத்த எழுந்து வந்த உடனே பாக்குற மாதிரி ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்துக்கணும். அந்த இடத்துல ஒரு மனப்பலகை வச்சு அது மேல ஒரு பெரிய கண்ணாடியா பார்த்து வச்சுக்கோங்க. அந்த கண்ணாடிக்கு ஒரு பொட்டும் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தங்கத்துல ஏதாவது ஒரு செயின் இருந்தா அந்த கண்ணாடிக்கு போட்டு கொஞ்சம் பூவையும் வச்சு விட்டுக்கணும். அந்த கண்ணாடிக்கு முன் நம்ம முதல்ல வைக்க வேண்டியதுன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு குத்து விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கு இருந்தா அது கூட நம்ம வைக்கலாம். ஒரு சொம்பு முழுக்க தண்ணீர் இருக்கிற மாதிரி எடுத்து கண்ணாடி முன்னாடி வச்சுக்கோங்க. இந்த சொம்புல ஒரு பூவையும் வச்சுக்கலாம். தட்டுல ரூபாய் நோட்டுகள், நாணயங்கள் இதெல்லாமே போட்டு கண்ணாடியில தெரியற மாதிரி முன்னாடி வச்சுக்கணும். தங்க நகைகள் உங்ககிட்ட எது இருந்தாலும் சரி, ஒரு சின்ன மோதிரம் இருந்தா கூட சரி, அதை கூட இந்த தட்டு மேல வச்சுக்கலாம். இந்த தட்டு மேல நல்ல வாசனையா இருக்கக்கூடிய மல்லிப்பூவை தூவி விட்டுக்கோங்க.